தலைவர் தளபதிகளுடைய மக்கள் நல திட்டங்களின் மூலமாக தமிழகத்திலே உட்பட புதுச்சேரி உட்பட நாற்பது பாராளுமன்ற தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான இந்தியா கூட்டணி அமோக வெற்றி பெறும். தமிழக அரசினுடைய மக்கள் நல திட்டங்களும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்தான் இங்கே வேட்பாளர். ராமநாதபுரத்திலே இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி அளவிற்கு குடிநீர் திட்டம், பிரத்யேகமாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கென்று குடிநீர் திட்டங்கள், ராமநாதபுரத்தை புதிய பேருந்து நிலையங்கள், ராமநாதபுரத்தை புதிய மாநகராட்சியாக துவங்கக்கூடிய விரைவில் துவங்கக்கூடிய திட்டம், கிராமப்புற சாலைகளை மேம்படுத்திய திட்டம் என்று இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்காக தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை தீட்டியிருக்கின்றது, நிறைவேற்றியிருக்கிறது. இந்த திட்டங்களின் மூலமாக அதிகப்படியான வாக்குகளை பெற்று மிகப்பெரிய வெற்றியை பெறுவேன். கடந்த பத்து ஆண்டுகளாக ஒன்றிய அரசு இந்த தமிழகத்தை வஞ்சித்ததை மக்களிடத்தில் எடுத்து கூறி அதிகமான வாக்குகளை பெறுவோம். குறிப்பாக எங்களுடைய பகுதி மீனவர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி. மீனவர்களை இந்த ஒன்றிய அரசு மீனவர்களுடைய பாதுகாப்பை கடந்த பத்து ஆண்டுகளாக பாதுகாக்காமல் தவறிய ஒரு ஒன்றிய அரசு, மீனவர்களை வஞ்சிக்கக்கூடிய ஒரு அரசு இந்திய ஒன்றிய அரசு. இலங்கை கடற்படையால் மீனவர்கள் கைது செய்யப்படுவது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. சமீபத்திலே கைது செய்யப்பட்ட மீனவர்களுடைய குடும்பத்தை சந்தித்து, மீன்பிடி படகுகளுடைய உரிமையாளர்களுடைய குடும்பத்தை சந்தித்து நானும் சட்டமன்ற உறுப்பினரும் நேற்று முன்தினம் சென்று அந்த குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறி வந்தோம். மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவருடைய அங்கே சிறை தண்டனை விதிக்கப்பட்ட மீனவர்களுடைய மேல்முறையீடுக்காக அவர்களை விடுதலை செய்யக்கூடிய அத்தனை பணிகளுக்காக அங்கே வழக்கறிஞர்களை நியமித்து அந்த சட்ட உதவிகளை செய்வதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். மீனவ பிரதிநிதிகள் கூட இங்கிருந்து சென்று தமிழக அரசின் ஏற்பாடிலே அங்கே இலங்கைக்கு சென்று அவர்களெல்லாம் சந்தித்து வருவதற்கு தமிழக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இலங்கை கடற்படை கைது செய்யப்பட்டு இந்திய அரசு நினைத்தால் தடுத்திருக்கலாம். கடந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அவர்கள் கைது செய்யப்பட்ட போது விடுவிக்கப்படும் போது படகுகளோடு விடுவிக்கப்பட்டார்கள். அவர்கள் படகுகள்லாம் போய் அவர்கள் குடும்பத்தினர் சந்தித்தோம். கடன் வாங்கி வீட்டில் உள்ள நகையை, பெண்களுடைய நகைகளை அடமானம் வைத்து, நகைகளை விற்று, வீட்டு பத்திரங்களை எல்லாம் அடமானம் வைத்து அந்த போட்டு தான் அவங்களுடைய வாழ்வாதாரம் படகு. அந்த படகு வாங்கி வச்சிருக்காங்க. கடந்த ஆட்சி காலத்தில், காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அது குடியோட்டும் போது அவர்கள் விடுவிக்கப்படும் போது படகுகளோடு திரும்பி வந்தார்கள். இப்போ படகுகளை விடுவித்தால் திரும்ப திரும்ப ஆண்டு இந்திய அரசு சொன்னதுனால, சுப்பிரமணிய சாமி சொன்ன சொன்னதாக சொன்னாங்க. இவர்கள் சொன்னதுனால அந்த படகுகள் விடுவிக்கப்படும். படகுகள்லாம் அங்கே அப்படியே போட்டு அங்கே அவங்களுக்கும் யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. முழுசாக அந்த படகுலாம் சேதமடைஞ்சு அதை வந்து ஏலத்தில் விட்டாங்க. இங்கே இவர்களுக்கு அதுதான் வாழ்வாதாரம். கரைக்கு திரும்பி இங்கே தொழில் செய்ய முடியாமல் வாங்கிய கடனை எப்படி கட்டணும் என்ற கவலை. இதற்கெல்லாம் ஒரு முடிவு கூட்டக்கூடியதிலே இந்தியா கூட்டணி அரசு வரக்கூடிய தேர்தலின் மூலமாக ஒரு அரசு அமையும். நிச்சயமாக மீனவர்களுடைய பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும், நிரந்தர தீர்வு காணப்படும். தமிழக அரசு சார்பிலே மாண்பு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அந்த படகுகளுக்கெல்லாம் தலா ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுத்தார். அங்கே பிடிபட்டு மீட்கப்படாத படகுகளுக்கெல்லாம் இந்திய அரசு, ஒன்றிய அரசு, பாஜக அரசு ஒரு ரூபாய் கூட அதற்கு நிவாரணம் கொடுக்கப்படவில்லை. கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் நம்முடைய மண்டபம் பகுதியில் ஒரு மிகப்பெரிய மீனவ பிரதிநிதிகளை சந்திக்கக்கூடிய மாநாடு நடத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு அந்த மீனவர்களுக்கான திட்டங்களை அன்றைக்கு அறிவித்து உடனடியாக அதையெல்லாம் நிறைவேற்றினார். இப்படி மீனவர்களுடைய நலனிலே அக்கறை உள்ள ஒரு அரசாக தமிழ்நாடு அரசு இருக்கிறது. தமிழக முதல்வருடைய ஆதரவை பெற்று நான் இந்த தொகுதியிலே பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகின்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியினுடைய நல்ல திட்டங்களை மக்களிடத்திலே கொண்டு போய் சொல்லி எத்தனையோ திட்டங்கள், மகளிருக்கான அந்த உரிமை தொகை, கலைஞர் உரிமை தொகை வந்து இந்த தமிழக அரசு இருக்கக்கூடிய இந்த நிதி நெருக்கடியிலையும் தேர்தல் அறிக்கையிலே சொன்ன மாதம் ஆயிரம் ரூபாய் குடும்பத் தலைவர்களுக்கெல்லாம் கொடுத்து சிறப்பான முறையில் செயல்படுத்தி வருகின்றார். மகளிருக்கெல்லாம் இலவச பேருந்து, கட்டணமில்லாத விடியல் பயணம் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அதை வந்த உடனேயாக அந்த திட்டத்தை நம்முடைய அமைச்சர், போக்குவரத்துறை அமைச்சர் வந்து செயல்படுத்தி செயல்படுத்தினாங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு புதுமை பெண் திட்டம், உயர்கல்வி படிக்கக்கூடிய ஆறு முதல் பன்னெண்டு வரைக்கும் அரசு பிள்ளை படித்த பிள்ளையெல்லாம் உயர்கல்வி படிக்கக்கூடிய அந்த கல்வி காலம் முழுவதும் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற திட்டம் மாணவர்களுக்கும் இப்போ கொடுக்கக்கூடிய கொடுக்குறாங்க.
தவப்புதல் மாணவர்களுக்கு கொடுக்க தவப்பு தவப்புதல்
அதுபோல் இந்தியாவில் எங்கும் இல்லாத அளவுக்கு சிற்றுண்டி திட்டம், இப்படி எத்தனையோ திட்டங்களை சிறப்பான முறையில் செயல்படுத்தி தமிழக அரசுடைய திட்டங்களை சொல்லி நாங்கள் வாக்குகள் சேகரிப்போம். தமிழக அரசுடைய திட்டங்களுக்காக மக்கள் வாக்குகள் தயாராக இருக்கின்றார்கள். இங்கே யார் போட்டியிட்டாலும் எங்களுக்கு அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில், கடந்த முறை விட கூடுதலான வாக்குகள் வித்தியாசத்தில் நான் இங்கே மிகப்பெரிய வெற்றி பெறுவேன்.
இந்த தொகுதிக்கான சிறப்பு வாக்குறுதி ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
குறிப்பாக இது மிக நீளமான கடற்கரை பகுதி, மீனவர்களுக்கான பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணப்படும். அந்த கச்சத்தீவை மீட்கக்கூடிய பணி முடியாவிட்டால் நிரந்தரமாக அங்கே மீன் பிடிக்கக்கூடிய உரிமையை பெறக்கூடியவில்லை. நீண்டகால குத்தையாவது இல்லை இந்திய இலங்கை ஒரு கார்பரேஷனையாவது உருவாக்கி மீனவர்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். மீன் பிடிக்கக்கூடிய உரிமை நிச்சயமாக நாங்கள் பெற்றுத் தருவோம்.
இது போன தடவை சொன்னீங்க, நீங்க போன தடவை சொன்னீங்களா சார்?
ராமநாதபுரம் மாவட்டத்துல
நாங்கள் சொன்னோம், எங்களுடைய ஆட்சி வரவில்லை, எங்களுடைய கூட்டணி ஆட்சி வரவில்லை. இந்த இந்த பாரதிய ஜனதா வந்து மீனவர்களை வஞ்சிக்கக்கூடிய ஒரு அரசாக இருந்தது. அதனால் எங்களை செயல்படுத்தி நிச்சயமாக எங்களுடைய கூட்டணி ஆட்சி இந்த வரக்கூடிய தேர்தல் மூலமாக வரும். மீனவர்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படும்.
அண்ணே, ராமநாதபுரம் மாவட்டத்தில் மீனவர் பிரச்சனை மட்டும் கிடையாது, இது ஒரு வறட்சி பெருந்த மாவட்டம்.
சார், கச்சத்தீவை
கடந்த ஆட்சியில கூட காவேரி குண்டார் வைகை இணைப்பு போட்டாங்க, ஆனா அது நடைமுறைப்படுத்தல. ஸோ அதுக்கெல்லாம் இந்த வறட்சியை மேம்படுத்துறதுக்கு உங்கள்கிட்ட என்ன திட்டம் இருக்கு? அதை சொல்லி நீங்க ம- மக்களை சந்திக்கிறீங்களா?
சொல்லுங்க.
வறட்சிங்கிறத வந்து எல்லா மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் வந்து இப்போ யார் இப்போ யார் வரமாட்டேங்கிற ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு சொல்லுங்கள். எல்லா அதிகாரியும் ராமநாதபுரம் மாவட்டம் பழைய காலம் மாதிரி கிடையாது. அனைத்து அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும், இப்போ வந்து வளர்ந்து விட்ட மாவட்டம் இது. இது வந்து வளர்ச்சி பெறக்கூடிய மாவட்டம் இல்லை, வளர்ந்து விட்ட மாவட்டம். இங்கே வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு கோடி ரூபா நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதியார் அவர்கள் தான் கொடுக்குறார். நம்முடைய எம்பி எம்எல்ஏக்கள் எல்லாரும் போய் பேசி தலைவர்கிட்ட வாங்கினது ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு கோடி நம்முடைய மாவட்டத்திற்கு. குடிநீர் பிரச்சனை தீரப்போகுது. இப்போ வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் பார்ப்பீங்க. அதே மாதிரி சாலைகள், பாலங்கள், பைபாஸ் ரோடுகள், நிறைய இந்த சமுதாய ஒற்றுமை எல்லாம், இந்த மத நல்லிணக்கம் எல்லாம் நிலவுது இந்த மாவ மாவட்டத்தில். எம்பியை பொறுத்த மட்டும் அவர் எந்த விதமான குற்றச்சாட்டுக்கு ஆளாகாது, கரப்ஷனோ இது வந்து எந்த விதமான ஆளாலும் ஒரு மானியம் ஒரு மாவட்டத்து ஒரு மா நான் எம்பி நின்றுருக்கேன். ஒரு எம்பி என்ன செய்ய முடியும் அதை அவர் செய்கிறார். அது எதிர்கட்சி ஆட்சி பிஜேபி, அவர் ம இந்தியா கூட்டணி. இப்போ இந்தியா கூட்டணி மேலே என்ன கோபம்? முதலமைச்சர் மேலே தான் கோபமே தவிர இந்தியா கூட்டணி மேலே அப்புறம் தான் நம்முடைய பிரதம அமைச்சர் கோவம். என்ன உதவி செஞ்சார் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். இப்போ மழை பெஞ்சு, இப்போ தூத்துக்குடி மாவட்டம் மெட்ராஸ் என்ன உதவி செஞ்சார்?
திருநெல்வேலி
நிர்மலா சீதாராமன் வந்தார், முதலமைச்சர் நம்ம பிரதம அமைச்சர் வந்தார். முதலமைச்சர் முப்பத்தி ஏழாயிரம் கோடி கேட்டிருக்காரு. ஒரு காசு கொடுத்தாரு. இந்தியாவில் இருபத்தெட்டு பைசா கொடுக்குறாரு. யூபிக்கு மொத்தம் ரெண்டு கோடியே ரெண்டு லட்சம் ரெண்டு ரூபாய் எழுபத்தி நாலு காசு. எண்பது எம்பி எம்பி இருக்கான், எண்பது எம்பிக்கு ஒரு ஆளுக்கு எவ்வளோ கொடுக்குறதா பேச்சு. இங்கே இருபத்தெட்டு பைசா, அங்கே ரெண்டு ரூபா எழுபத்தி நாலு பைசா. இது என்ன நியாயம்? அதை ஒரே மாதிரி கொடுங்கன்னு சொல்கிறோம்.
சார், முப்பத்தெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மொத்தமாக நீங்கள் சென்றதில் தேர்வில் வெற்றி பெற்றாங்க, நவாஸ்கனி சார் உட்பட. ஏன் கச்சத்தீவுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு ஏற்பட முடியலை? மீனவர்கள் ஏன் பாதிக்கப்படுறாங்க?
சார், இந்திய அரசு நினைத்திருந்தால் செய்திருக்க முடியும். இலங்கையை பற்றி உங்களுக்கு தெரியும், சின்ன நாடு. சமீபத்தில் அது எவ்வளோ பெரிய பொருளாதார நெருக்கடிகளை சிக்கி அந்த நாடு இது. சீனா செய்த உதவியோட இந்தியாவுடைய உதவியில தான் அந்த நாடு மீள முடிந்தது.
கண்ணை மறைச்சிருச்சு, நீ என்ன பண்றேன்னு எனக்கே தெரியல.
இந்தியாவில் போய் அதானிக்கு கேட்ட உதவியை மீனவர்களுக்கு நம்ம பிரதமர் கேட்டிருந்தா கச்சத்தீவில் மீன் பிடிக்கக்கூடிய உரிமையை பெற்றிருக்கலாம்.
எனக்கு கண்ணை மறைச்சிட்டேன்.
கச்சத்தீவு நீண்ட கால குத்தகைக்கு பெற்றிருக்கலாம். என்னுடைய நண்பர் அதானிக்கு உதவி கேட்டார் இலங்கை அரசிட்டிருந்து.
நீங்க அந்த அந்த மூடியை வச்சு என் மூஞ்சியை மறைச்சிட்டியே. நான் என்ன ரெக்கார்ட் பண்றேன்னு எனக்கு தெரியல.
இந்திய அரசு செய்த உதவிக்கு பரிகாரமாக இலங்கை இந்த தமிழக மீனவர்களுக்கு ஒரு நிவாரணம் கேட்டிருந்தால் கிடைக்கப்பட்டிருக்கும். கேட்கல. இதற்கெல்லாம் முடிவாக ஜாதி மதத்தை வைத்து பிளவுபடுத்தி மக்களை பிரித்து அரசியல் ஆதாயம் தேடக்கூடிய சர்வாதிகார பாஜகவிற்கு அடிமை ஆதிக்கவுக்கு இந்த தேர்தலில் சரியான முடிவு கட்டுவார்கள் தமிழக மக்கள், குறிப்பாக ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதி மக்கள். இது ஒரு நல்லிணக்கத்துக்கான பகுதி, ஒற்றுமைக்கான சகோதரத்துக்கான பகுதி. இந்த பேர்
ஆயிர ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கோயில் கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கோயிலுக்கு ஆறாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலம் வந்து இப்போ அறநிலையத்துறையில் மீட்டெடுக்கப்பட்டிருக்குது கிட்டத்தட்ட. அதனால வந்து இது வந்து ஜாதி மத பேதங்களுக்கு அப்பாற்பட்ட ஆட்சி, ஜாதியோ மதமோ கிடையாது,
கடந்த
எந்த
எல்லோரும் ஒன்று.
சார், இது வந்து நீங்க சொல்றது பெரிய பிரச்சனை.
விவசாயிகளுக்கு
நீங்க அஞ்சு வருஷத்துல சென்னை டு ராமேஸ்வரத்துக்கு ஒரு ஒரு ட்ரெயின் கூட புதுசா வரலையா சார்? கூடுதலா
இருக்கிற ட்ரெயினை நிறுத்தினதை கேட்டுப்பட்டிருக்கோம். இருக்கிற ஏற்கனவே நிறுத்தப்பட்ட ரயில் நிலையங்களுக்கு ரயில் நிறுத்தாத, செயல்படாத ரயில் நிலையங்களை நிறுத்தினாங்க, அதையெல்லாம் திரும்ப கேட்டுப்பட்டிருக்கோம். புதிதாக ரயில் திட்டங்களையும் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். இவங்க சொல்கிறாங்க ராம ராமேஸ்வரம் புனித தலம் இருக்கக்கூடிய பகுதியை நாங்கள் முன்னேற்றப்படுத்தணும்னு சொல்லி, அதற்காக எந்த இதில் விமான நிலையம் கேட்டு நான் ஏன் அதாவது பொறுப்பேற்றதிலிருந்து பல முறை கேட்டிருக்கேன். இறுதியாக நான் கேள்வி எழுத்துப்பூர்வமாக கேட்டால் கூட விமான நிலையம் அமைக்கப்படும், சென்னையிலிருந்து விமானம் போக்குவரத்து தூங்கப்படும் சொன்னாங்க. ஆனால் இதுவரைக்கும் எந்த பணியுமே துவங்கலை. இது சும்மா தேர்தலுக்காக வர்றாங்க. தேர்தலில் வந்து நாங்கள் ராமநாதபுரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், ராமேஸ்வரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், ஏன் இதை வந்து முன்னேற்றப்படுத்தணும். எந்த சிறப்பு திட்டங்களையும் இது வந்து ஒரு ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட், அதுக்காக எந்த நிதியும் கொடுக்கல. தொடர்ந்து இந்த இதனுடைய முன்னேற்ற தொழில் வளம் இல்லாத பகுதி, இந்த பகுதியை முன்னேற்றப்படுறதுக்கு ஏதாவது தொழில் நிறுவனங்களை ஏற்படுத்தணும். வேலைவாய்ப்பும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடியவங்கெல்லாம் வெளி மாவட்டங்கள், திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டம், வெளி மாநிலங்களுக்கு, வெளிநாடுகளுக்கு அதிகமாக செல்றாங்க. இந்த பகுதியை முன்னேற்றப்படுத்துறதுக்கு ஏதாவது இந்த பகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு தொழில் நிறுவனம் ஏற்படுத்தினா எதையுமே இந்த அரசு இல்லை. எங்களுடைய ஆட்சி நிச்சயமாக வரும், நிச்சயமாக இந்த பகுதி
உங்களை
ஆனா உங்க இதுல போன
முன்னேற்றப்படுத்தும்.
உங்களை எதிர்த்து ஓபி
மேனிபெஸ்டோல என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, தென்னை மற்றும் பனை விவசாயிகளுக்கு கூட்டுறவு அமைத்து அவங்களுக்கு இது பண்றது. இந்த முறை விவசாயிகளை கருத்தில் கொண்டு அவங்க மேம்படுறதுக்கு எதுவும் திட்டம் வச்சிருக்கீங்களா?
சார், விவசாயிகளுக்கு எவ்வளவு பெரிய துரோகம் செய்த அரசு பாஜக அரசுன்னு உங்களுக்கு தெரியும். அதாவது விவசாயம் விளையாத நிலையில அவங்களுக்கு காப்பீட்டு தொகையோட ஒரு கொடுக்கல. அதற்காக இங்கே இருக்கக்கூடிய நாம் அந்த அண்ணா அதிமுக ஆட்சி காலத்துல மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு, அப்புறம் இங்கே முடியாம சென்னையில் இருக்கக்கூடிய வேளாண் துறை செயலாளரை சந்திச்சு அவங்களாலையும் அதை நிவர்த்தி பண்ண முடியாம டெல்லியில் இருக்கக்கூடிய காப்பீட்டு நிறுவனத்தை நேரடியாக மூன்று முறை போய் சென்று அந்த காப்பீட்டு நிறுவனத்திலிருந்து அந்த பணத்தை ரிலீஸ் பண்ண சொல்லி, ஏன்னா காப்பீட்டு நிறுவனங்கிறது ஒன்றிய அரசினுடைய நிறுவனம் தான், ஏஐசி அக்ரிகல்ச்சர் இன்சூரன்ஸ் கார்பரேஷன், அவங்க பணத்தை கொடுக்கல. அப்புறம் அதெல்லாம் விடுவிக்க சொல்லி இந்த பகுதியில் குறிப்பாக திருவாரூர் பகுதியில் இருக்கிற வேளாண் விவசாயிகளுக்கெல்லாம் அந்த பணத்தை பெற்றுக் கொடுத்தோம்.
இல்ல, தென்னை விவசாயம் அதிகமா இருக்குல்ல, அதுல வந்து நீங்க
ஆமாம், இதில் வந்து பல முறை பாராளுமன்றத்தில் பேசி என்னோட பீச்சில் உங்களுக்கு தெரியும். அதில் நான் இப்போ கேட்டிருக்கேன், தென்னை விவசாயம்,
இல்ல,
பனை
குறிப்பாக சாயல்குடி ஏரியாவில் பனை விவசாயம், இது இது சார்ந்த தொழில்களை உருவாக்கணும், இதை மேம்படுத்தணும்னு சொல்லி பல முறை கேட்டிருக்கோம்.
தங்களை தங்களை எதிர்த்து ஓபிஎஸ் போட்டிட்டு இருக்காரு முன்னாள் நம்ம முதலமைச்சரை, எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஆனால் வரக்கூடிய போது செய்வோம். நாங்கள் அவரே சொன்னார்ல, அதாவது நான் வந்து என்னுடைய பலத்தை நிரூபிக்கணும்.
அவரோட?
அவருக்கு இப்போ அதிமுகவில் யாருக்கு பலங்கிறது அவங்க நிரூபிக்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. அப்போ இந்த மாவட்டத்தில் பலத்தை நிரூபிக்கணும். அவங்களுக்குள்ள உள்ள போட்டி, எங்களுக்கு போட்டி கிடையாது. அவங்களுக்குள்ள யார் அந்த ரெண்டாவது இடத்தை பிடிக்கணுங்கிறக்காக அவங்க போட்டி போடுறாங்க. அந்த கட்சியில் யாருக்கு செல்வாக்கு இருக்குங்கிறத நிரூபிக்கிறதுக்கு பார்க்குறாங்க. எங்கள் கூட்டணி மிகப்பெரிய பலமான கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகத்தின். நான் ஏற்கனவே அவங்க முதலே சொல்லிட்டேன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசினுடைய திட்டத்தை சொல்லி நாங்கள் சேர்க்க போகிறோம். நாங்கள் ஒரு கொள்கை ரீதியாக ஒரு நீண்ட நெடிய கூட்டணியை, மிகப்பெரிய கூட்டணியை வலுவாக வச்சிருக்கோம்.